புத்தாண்டு சலுகை 40% வரை விலை கிழிவு. மனம்பேரி பாத்யா, காலி, மாத்தர, மித்தெனிய.
Enroll now at Australia's Sydney Met and win a scholarship of up to $15,000. Apply today.
ஜனாதிபதி தேர்தல் பரப்புரைகள் சூடு பிடித்திருக்கின்றது. இந்த நிலையில் வடகிழக்கில் வேட்பாளரை நிறுத்துவது தொடர்பாக, பகிஷ்கரிப்பது தொடர்பாக வாத பிரதிவாதங்கள் தீவிரமாக இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. 75 வருடங்களிலே மாறி மாறி ஆட்சிக்கு வந்த பேரினவாத ஆட்சியாளர்கள் ஒருபொழுதும் தமிழ் மக்களுடைய நலன்களை கருத்தில் எடுத்தது கிடையாது. 8ஆம் ஆண்டு நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதி முறைமை நடைமுறைக்கு வருவதற்கு முன்னரான காலத்திலும் சரி, அல்லது அந்த நிறைவேற்று அதிகார முறை நடைமுறைக்கு வந்த பிற்பாடும் சரி, ஆட்சியாளர்கள் யாருமே தமிழ் மக்களுடைய வாக்குகளை தங்களுடைய வெற்றிக்காக மட்டும் பயன்படுத்தி இருக்கிறார்களே தவிர, அதற்கு பிற்பாடு தமிழ் மக்களுடைய உரிமைகளை மதித்து செயல்படுவதற்கு எந்த ஒரு இடத்திலும் அவர்கள் முன்வந்தது கிடையாது. தமிழர்களுடைய உரிமைகளை அங்கீகரிக்கவில்லை என்பது மட்டுமல்லாமல் தமிழர்கள் மீதான ஒடுக்குமுறைகளை கர்ண கொடூரமான முறைப்படுத்தி தமிழர்களை இன அழிப்பு செய்கின்ற செயல்பாடுகளைத்தான் மாறி மாறி முன்னெடுத்து கொண்டு வந்திருக்கின்றார். சிங்கள ஆட்சியாளர்கள் தமிழ் மக்களை மதிப்பதற்கு தயாராக இல்லை, தமிழ் மக்களுடைய உரிமைகளை அங்கீகரிப்பதற்கு தயாராக இல்லை. தமிழர்கள் இந்த ஜனாதிபதி தேர்தலில் இருந்து முற்றாக விலகி இருப்பதன் மூலமாகத்தான் எங்களுடைய உரிமைகளை உறுதிப்படுத்துவதற்கான ஒரு சூழலை உருவாக்க முடியும் என்பது தமிழ் தேசிய மக்கள் முன்னணியினுடைய நிலைப்பாடு. தமிழ் மக்களுடைய நலன்கள் எந்த ஒரு இடத்திலும் பாதுகாக்கப்படவில்லை. மாறாக தமிழ் தேசத்தின் மீது கட்டமைப்பு சார் இன அழிப்பு செயற்பாடுகள் மிக தீவிரமாக முன்னெடுக்கப்பட்டிருக்கிறது. தமிழ் மக்களுடைய ஆதரவோடு வெற்றி பெற்ற ஜனாதிபதி சரி, அல்லது தமிழ் தரப்பு தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர்களுடைய ஆதரவோடு நாடாளுமன்றத்திலே செயல்பட்ட ஆட்சியாளர்களும் சரி, தமிழ் மக்கள் மீது புரியப்பட்ட இனப்படுகொலையை மூடி மறைத்து, இனப்படுகொலை செய்த இராணுவத்தினரை பாதுகாத்து, சர்வதேச குற்றவியல் விசாரணைக்கு செல்லாமல் உள்ளக விசாரணை என்ற விடயத்திற்குள் தமிழர்களுக்கு ஏமாற்றம் அளிக்கின்ற செயல்பாடுகளை முன்னெடுத்து வந்திருக்கிறார்கள். வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்கள் விவகாரத்தை முற்றாக மூடி மறைத்து அவர்களுக்கு எந்தவித நீதியும் இல்லாமல் செய்திருக்கிறார்கள். தமிழ் தேசத்திலே திட்டமிட்ட சிங்கள குடியேற்றங்களையும் பௌத்தமயமாக்கல்களையும் முன்னெடுத்து வந்திருக்கிறார்கள். அந்த செயல்பாடுகளை ஜனாதிபதியாக இருந்த மஹிந்த ராஜபக்சவும் முன்னெடுத்திருக்கிறார், மைத்ரிபால சிறிசேனவும் முன்னெடுத்திருக்கிறார், அதே போன்று கோட்டாபய ராஜபக்சவும் முன்னெடுத்திருக்கிறார். ரணில் விக்ரமசிங்க பிரதமராக இருந்த காலப்பகுதிகளிலும் இந்த ஒடுக்குமுறைகளை தொடர்ச்சியாக முன்னெடுத்திருக்கின்றார். இந்த ஜனாதிபதி தேர்தலில் வாக்களிப்பில் கலந்து கொள்வதிலிருந்து தமிழர்கள் முற்றாக விலகி இருக்க வேண்டும். அவ்வாறு தமிழர்கள் இந்த ஜனாதிபதி தேர்தலிலிருந்து விலகி இருக்க முற்படுகின்ற பொழுது இலங்கையிலே ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்பட வேண்டும் என்று விரும்புகிற வேட்பாளர்களும் எதிர்காலத்திலே தமிழர்களுடைய வாக்குகளை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதற்காக தமிழர்களுடைய நீண்டகால அரசியல் கோரிக்கைகளை அங்கீகரிக்க வேண்டும் என்கின்ற ஒரு நிலைக்குள்.